Praise the Lord. நூற்றி நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் ஆறாம் ஏழாம் வசனம். அவர் வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவைகளுள்ள யாவையும் உண்டாக்கினவர். அவர் என்றென்றைக்கும் உண்மையை காக்கிறவர். அவர் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் செய்கிறார், பசியா இருக்கிறவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறார், கட்டுண்டவர்களை கர்த்தர் விடுதலையாக்குகிறார். ஆமென். நம்முடைய வாழ்விலும் கூட நாம் அநேக மனிதர்கள் மீது நம்பிக்கையை வைக்கிறோம். நமக்கு ஒரு பிரச்சனை வரும்பொழுது இவர்களால் நமக்கு உதவி செய்ய முடியும் என்று நாம் பிரபுக்களையும், அதாவது அதிகாரத்தில் உள்ளவர்கள், அவர்களுக்கு ஆள்பலமும் பணபலமும் இல்லைன்னா பதவி பலமும் கூட இருக்கலாம், அவர்களை நாம் நம்புகிறோம் நம்முடைய பிரச்சனையை தீர்த்து வைக்கும்படி. அதே போல ரட்சிக்க திராணி இல்லாத மனுபுத்திரனையும், ஆமேன், நார்மல் பீப்புள், ஆமேன், நம்மோடு கூட இருக்கிற மனிதர்களையும் நாம் நம்புகிறோம். அவர்களை நம்பி நமக்கு அவர்களால் உதவி செய்ய முடியும் என்று நினைத்துக் கொள்கிறோம். ஆனால் இந்த இரண்டு பேரையும் குறித்து கர்த்தர் சொல்கிறார். மூன்றாம் வசனத்திலிருந்து நாம் வாசிக்கும் பொழுது, பிரபுக்களையும் ரட்சிக்க திராணி இல்லாத மனுபுத்திரனையும் நம்பாதேயுங்கள், அவனுடைய ஆவி பிரியும், அவன் தன் மண்ணுக்கு திரும்புவான், அந்நாளிலே அவன் யோசனைகள் அழிந்து போம். ஆமேன். அவர்களை நம்பி நாம் போகிறோம் அல்லவா? அவர்கள் நமக்கு உதவி செய்ய வேண்டும் என்று எண்ணம் கொண்டிருந்தாலும் அவர்களுடைய ஆவி ஒரு நாள் பிரியும். ஆமேன். காரணம், அவர்கள் என்றென்றைக்கும் ஜீவிக்க மாட்டார்கள். அவர்களுக்கு ஒரு நாள் மரணம் என்பது இருக்கிறது. அதனாலே அவர்கள் எப்பொழுதும் நமக்கு உதவியாய் இருக்க முடியாது. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில்தான் நாம் மனமடிவாகுகிறோம். நமக்கென்று யாருமே இல்லையே, எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு, எனக்காக பேசுவதற்கு யாருமே இல்லையே என்று நாம் தனித்து விடப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் இங்கே யாரை நம்ப வேண்டும் என்று நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். பிரபுக்களையும் ரட்சிக்க திராணி இல்லாத மனுபுத்திரனையும் நம்பாதேயுங்கள். காரணம், அவர்களுடைய ஆவி பிரியும், அவன் தன் மண்ணுக்கு திரும்புவான், அந்நாளிலே அவன் யோசனைகள் அழிந்து போம் என்று சொல்லிட்டு அதற்கப்புறம் நமக்கு தெரியப்படுத்துகிறார் யாரை நம்ப வேண்டும் என்று. ஐந்தாம் வசனத்திலே, யாக்கோபின் தேவனை தன் துணையாக கொண்டிருந்து தன் தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கையை வைக்கிறவன் பாக்கியவான். ஆமென். ஆண்டவர் மீது நம்முடைய நம்பிக்கையை வைக்க வேண்டும். இதை தான் நாம் நூற்றி பதினெட்டாம் சங்கீதத்தில் வாசிக்கிறோம். மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம் என்று. ஆமென். நாம் மனிதர்கள் மீது நம்முடைய நம்பிக்கையை வைக்காமல் ஆண்டவர் மீது நம்பிக்கையை வைக்கிறதே நலம். ஆமென். காரணம், ஆண்டவர் சர்வ வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். அதுதான் இங்கே ஆறாம் வசனத்திலிருந்து நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவைகளில் உள்ள யாவையும் உண்டாக்கினவர். அவர் என்றென்றைக்கும் உண்மையை காக்கிறவர். ஆமென். நம்முடைய நம்பிக்கையை நாம் தேவன் மீது வைத்திருக்கிறோம் அல்லவா? அவர் எப்படிப்பட்டவர் என்று பார்த்தோம்னா, அவர் ஒருவரே வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவைகளில் உள்ள யாவையும் உண்டாக்கினவர்.
ஆமென். அதாவது சகலத்தையும் படைத்தவர் அவர் ஒருவரே. வானத்தையும் அவர்தான் படைத்தார், பூமியையும் அவர்தான் படைத்தார், அதே போல சமுத்திரத்தையும் அவர்தான் படைத்தார். இந்த வானம் என்று சொல்லும் பொழுது வானத்திலே நட்சத்திரங்கள், கோள்கள் என்று அநேகம் இருக்கிறது. அதே போலதான் பூமியிலும் மனிதர்களும் மிருகங்களும் இருக்கிறது, சமுத்திரத்திலே மச்சங்களும் இருக்கிறது. ஆமென். இவைகள் எல்லாவற்றையும் படைத்தவர் அவர் ஒருவரே. ஆமென். இப்படிப்பட்ட தேவன் மீதுதான் நம்முடைய நம்பிக்கையை நாம் வைத்திருக்கிறோம். அதை தான் நூத்தி இருபத்தி ஓராம் சங்கீதத்திலே நாம் வாசிக்கிறோம். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று. ஆமென். இந்த நம்பிக்கை நமக்குள்ளாக இருக்க வேண்டும். ஆமென். அவர்தான் சகலத்தையும் படைத்தவர். அப்படி இருக்கும் பொழுது இந்த உலகத்திலே தான் நமக்கும் தேவைகள் என்பது இருக்கிறது. அதை உண்டாக்கி கொடுக்கிறவரும் அதை படைக்கிறவரும் அவர் ஒருவரே. ஆமென். அவர் எப்படிப்பட்டவர் என்று பார்த்தோம்னா, இரண்டாம் பகுதியில் அவர் என்றென்றைக்கும் உண்மையை காக்கிறவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் எல்லாவற்றையும் படைத்தார். படைத்துட்டு இனிமேல் நீங்களே எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுங்க என்று இல்லைன்னா எல்லாவற்றையும் ஆட்டோமேட்டிக்கா, அதாவது தன்னைத்தானே இயக்கிக் கொள்ளும் வகையில் ஆண்டவர் வைக்கவில்லை. அவர் காலத்தையும் சமயத்தையும் மாற்றுகிறார் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். அதாவது இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனில் பார்த்தோம்னா சீசன்ஸ், அதாவது கோடைக்காலம், மழைக்காலம் என்ற சீசன்ஸ் நமக்கு இருக்கிறது. இந்த கிளைமேட் எல்லாவற்றையும் ஆண்டவர் மாற்றுகிறார். சமயங்களையும் டைமை அவர்தான் மாற்றுகிறார். ஆண்டவர் சொல்லியிருக்கலாம், நீங்களே தனியாகவே இயங்கிக் கொள்ளுங்கள் என்று. ஆனால் அவர் நம்மை விசாரிக்கிறவராக இருந்து நமக்கு வேண்டியவைகளை செய்கிறார். ஆமென். அதே போலதான் அவர் படைத்துட்டு சும்மா இருக்கவில்லை. அவர் எவைகளை படைத்தாரோ அவைகளின் தேவைகளையும் அது இயங்குவதற்கான பாதையையும் அவர்தான் உண்டாக்கி அவைகளை நடத்தி கொண்டு வருகிறார். ஆமென். இங்கே பார்த்தோம்னா வானம், பூமி, சமுத்திரம் ஆகிய மூன்றும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. வானத்திலே இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை அவர் பேர் சொல்லி அழைத்து அவர் அவைகளை கணக்கில் வைத்திருக்கிறார். அவைகளை பொசிஷன் பண்ணியிருக்கிறார். எந்த கோள் எங்கே இருக்க வேண்டும் என்று அவர்தான் நிலைநிறுத்தி இருக்கிறார். இந்த பூமியையும் அதே போலதான் ஆண்டவர் நிலைநிறுத்தி இருக்கிறார். ஆமென். இந்த பூமிக்கு அஸ்திபாரத்தை போட்டு ஆண்டவர் தான் நிலைநிறுத்தி இருக்கிறார். அதுதான் வானத்தை படைத்து அவைகளில் உள்ளவைகளை ஆண்டவர் காப்பாற்றுகிறார், வழிநடத்துகிறார். அதே போல இந்த பூமியை படைத்து இந்த பூமியிலே உள்ளவைகள் மனிதர்களாக இருக்கட்டும், மிருக ஜீவன்களாக இருக்கட்டும், அதே போல சமுத்திரத்தை ஆண்டவர் படைத்து சமுத்திரத்தில் இருக்கக்கூடிய மச்சங்களாகட்டும், எல்லாவற்றினுடைய தேவையையும் அவர்தான் சந்திக்கிறார். வேதத்திலே கூட நூற்றி நாற்பத்தி ஐந்தாம் சங்கீதம் பதினைந்தாம் பதினாறாம் வசனத்திலே, எல்லா ஜீவன்களின் கண்களும் உம்மை நோக்கி கொண்டிருக்கிறது, ஏற்ற வேளையிலே நீர் அவைகளுக்கு ஆகாரம் கொடுக்கிறீர். நீர் உமது கையை திறந்து சகல பிராணிகளின் வாஞ்சையையும் திருப்தியாக்குகிறீர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமேன். எல்லா ஜீவன்களின் கண்களும், ஆமேன், மனிதர்கள் மாத்திரம் கிடையாது, மிருகங்களும் சமுத்திரத்தில் உள்ள மச்சங்களும் ஆண்டவருடைய கையை தான் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறது. அவர் தம்முடைய கையை திறந்து சகல பிராணிகளின் வாஞ்சையையும் திருப்தியாக்குவார். ஆமேன். இந்த பகுதி நமக்கு ஆங்கில வேதாகமத்திலே ரொம்ப அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. You open your hand and satisfy the desire of every living thing. ஆமேன். எல்லா ஜீவராசிகளுக்கும் ஆண்டவரே நீர் ஒருவரே அவர்களுடைய தேவைகளை சந்திக்கிறீர். அவர்களுடைய தேவைகளை சந்திக்கிறது மாத்திரம் கிடையாது, அவைகளின் வாஞ்சையையும் திருப்தியாக்குகிறீர். ஆமேன். ஆண்டவர் இங்கே கொஞ்சம் கொஞ்சமாய் கொடுக்கவில்லை, திருப்தியாகும் வகையில் கொடுக்கிறார். ஆமேன். நமக்கு மாத்திரம் கிடையாது, இந்த பூமியிலும் சமுத்திரத்திலும் இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளுக்கும் ஆண்டவர் தான் தம்முடைய கையை திறந்து, ஆமேன், அவர் எல்லாவற்றையும் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும்படி உண்டாக்கி இருந்தார்னா அவர் தம்முடைய கையை திறக்க வேண்டியது கிடையாது. எல்லா ஜீவன்களுடைய கண்களும் அவரை நோக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. ஆமேன். ஆண்டவர் ஒருவரே நம்மை எப்பொழுதும் கூடவே இருந்து நடத்துகிறவராக இருக்கிறதினால் மாத்திரமே நாம் அவரை நோக்கி பார்க்கிறோம். அவர்தான் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கிறார், சவதரித்து கொடுக்கிறார். ஆமேன். இப்படிப்பட்ட தேவன் யார் இருக்கிறார்? ஆமேன். அவர்தான் எல்லாவற்றையும் உருவாக்கி கொடுக்கிறார். அவர் ஒருவரே நம்மை திருப்தியாக்குகிறார். ஆமேன். அதுதான் இங்கே பார்க்கிறோம். அவர் வானத்தையும் பூமியும் சமுத்திரத்தையும் அவைகளில் உள்ள யாவையும் உண்டாக்கினவர். அவர் என்றென்றைக்கும் உண்மையை காக்கிறவர். ஆமேன். அதற்கப்புறம் ஏழு முதல் இருக்கிற வசனங்களை நாம் வாசிக்கும் பொழுது அவர் ஒவ்வொரு காரியமாய் நமக்கு சொல்லியிருக்கிறார். ஏனென்றால் அந்த பாதைகளில் நடக்கிறவர்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும் வகையில் ஏழாம் வசனத்திலிருந்து நாம் வாசிக்கும் பொழுது அவர் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் செய்கிறார். ஆமேன். இந்த ஒடுக்கப்பட்டவர்கள் யார் என்று பார்த்தோம்னா, அவர்களிடத்தில் எதிர்த்து நிற்பதற்கு பலம் கிடையாது. அவர்களுடைய எதிராளிகள் பலமுள்ளவர்களாக இருந்து அவர்களை ஒடுக்கி வைக்கிறார்கள். ஆமேன். ஆள்பலமும் பணபலமும் பதவி பலமும் இருந்து அவர்களை ஒடுக்கி வைக்கிறார்கள். அவர்களுக்கு வேண்டியதை கொடுக்க முடியாமல் அநியாயம் செய்கிறார்கள். அதுதான் இங்கே பார்க்கிறோம், ஒடுக்கப்பட்டவர்களுக்கு கர்த்தர் நியாயம் செய்கிறவர் என்று. ஆமேன். அதே போல பசியா இருக்கிறவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறவர், நம்முடைய தேவைகளை சந்தித்து நம்மை வழி நடத்துகிறவர். மூன்றாம் பகுதியில் கட்டுண்டவர்களை கர்த்தர் விடுதலையாக்குகிறார். அதாவது பிசாசின் கட்டாகட்டும், பாவத்தின் கட்டாகட்டும், சாபத்தின் கட்டாகட்டும், இவைகளுக்கு தான் நாம் ரொம்ப பயப்படுகிறோம். நான் ஒரு பாவத்தில் கட்டப்பட்டிருக்கிறேனே, என்னால் ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ முடியலையே என்று நாம் வருத்தப்படுகிறோம். அந்த கட்டிலிருந்தும் ஆண்டவர் நம்மை காப்பாற்றுகிறார். நமக்கு எதிராளி ஆகிய பிசாசு நம்மை கட்டி வைக்க முயற்சி செய்யும் பொழுதும் அவைகளிலிருந்தும் நம்மை விடுதலையாக்குகிறார். அதே போல நாம் முன்னாடி செய்த பாவங்கள், அவைகளினால் நமக்கு கிடைத்த சாபங்களிலிருந்தும் ஆண்டவர் நம்மை காப்பாற்றுகிறார். ஆமென். அதற்காக தான் ஆண்டவர் இந்த பூமியிலே மனிதராய் வந்து நம்முடைய பாவங்களை அவர் மீது ஏற்றுக்கொண்டு நமக்கென்று பலியானார். ஆமென். அதுதான் கட்டுண்டவர்களை கர்த்தர் விடுதலையாக்குகிறார். ஆமென். எட்டாம் வசனத்தில் குருடரின் கண்களை கர்த்தர் திறக்கிறார், மடங்கடிக்கப்பட்டவர்களை கர்த்தர் தூக்கி விடுகிறார், நீதிமான்களை கர்த்தர் சிநேகிக்கிறார். ஆமென். குருடரின் கண்களை கர்த்தர் திறக்கிறார். அதாவது எலிசாவுக்கு விரோதமாய் மனிதர்கள் வரும்பொழுது கூட அவருடைய வேலைக்காரர் அவர்களுக்கு விரோதமாய் வந்தவர்களை பார்த்து பயந்தார். ஆனால் எலிசாவோ பயப்படவில்லை. அவர் சொல்லுகிறார், அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அநேகம் என்று. ஆனால் அவருடைய வேலைக்காரருக்கு அது தெரியவில்லை. ஆனால் எலிசாவோ ஆண்டவரிடத்தில் ஜெபித்து அவருடைய கண்களை திறந்தருளும் என்று சொல்லும் பொழுது ஆண்டவருடைய தூதர்கள் அவர்களை பாதுகாக்க அவர்களை சுற்றி நிற்கிறதை கண்டார். ஆமென். இன்றைக்கும் நாம் சரீர ரீதியாகவும் நமக்கு சில பலவீனங்கள் இருக்கிறது, அதையும் ஆண்டவர் சரிப்படுத்துகிறார். அதே போல ஆவிக்குரிய ரீதியிலும் நாம் குருடர்களாய் இருக்கிறோம். சரியான பாதை எது, சத்தியத்தில் நாம் எப்படி நடப்பது என்று நமக்கு தெரியாமல் நம்முடைய கண்கள் குருடாய் கிடக்கிறது. அதையும் ஆண்டவர் திறக்கிறார். ஆமென். அதற்கென்று நாம் எந்த ஒரு மனிதர்களையும் பார்க்க வேண்டியது கிடையாது, எந்த பணமும் செலவழிக்க வேண்டியதில்லை, எந்த ஒரு பரிகாரங்களும் எந்த ஒரு மந்திரங்களும் நாம் சொல்ல வேண்டியது கிடையாது, எந்த ஒரு பலியையும் நாம் செலுத்த வேண்டியது கிடையாது. ஆண்டவரிடத்தில் நாம் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் நம்முடைய கண்களை திறக்கிறார். ஆமென். எலிசா ஜெபித்த பொழுது அவருடைய கண்கள் திறக்கப்பட்டது. அவர் அவருடைய கண்களை திறக்க வேண்டும் என்று சொல்லி எந்த ஒரு பலியையும் செலுத்தவில்லை. ஆமென். நியாயப்பிரமாணத்தின் காலத்திலே அப்படி என்றால் கிருபையின் காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கு ஆண்டவரே பலியாகி இப்பொழுது நம்மை கிருபையின் காலத்தில் நடத்தி கொண்டிருக்கிறார். ஆமீன். அப்ப நமக்கு எவ்வளவு நிச்சயம் என்பது இருக்க வேண்டும். அதே போல மடங்கடிக்கப்பட்டவர்களை கர்த்தர் தூக்கி விடுகிறார். ஆமீன். நம்மை மடங்கடிக்க பண்ணுகிறது. இருதயத்தில் சோர்வை கொடுத்து நம்மை மடங்கடிப்பதும் இருக்கிறது. அதே போல சரீர பிரகாரமாகவும் நாம் மடங்கடிக்கப்படுகிறோம், ஆவியின் பிரகாரமாகவும் நாம் மடங்கடிக்கப்படுகிறோம். ஆமேன். நாம் பாவத்தில் தவறி விழுகிற சூழ்நிலையில் இருந்தாலும் கர்த்தர் நம்மை தூக்கி விடுகிறார். ஆமேன். அதுதான் சங்கீதக்காரர் சொல்லுகிறார், என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும் போது கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது என்று. அவர் நம்மை கிருபையாக தாங்குகிறார். ஆமேன். அதுதான் மடங்கடிக்கப்பட்டவர்களை கர்த்தர் தூக்கி விடுகிறார். ஆமேன்.
அதே போல நீதிமான்களை கர்த்தர் சிநேகிக்கிறார். ஆமென். நாம் நம்முடைய நீதிகளுக்காக ஆண்டவரையே நம்பும் பொழுது, ஆண்டவரை நம்பி நாம் நன்மை செய்யும் பொழுது நாமே நீதிமான்களாக இருக்க அவர் நம்மை சிநேகிக்கிறார். ஆமென். அவர் நம்மை வெறுத்து விடவில்லை. இல்லைனா அது யாரோ ஒரு நபர் என்னுடைய கூட்டத்தில் இருக்கிறார் என்று ஆண்டவர் பார்க்கல. அவர் நம்மை சிநேகிக்கிறார். ஆமென். அவர் நம்மை விசாரிக்கிறார், நம்மை சிநேகித்து நம்மோடு கூட நடக்கிறார். ஆமென். அதே போல பரதேசிகளை கர்த்தர் காப்பாற்றுகிறார். இந்த பரதேசிகள் என்பவர்கள் வேற ஒரு தேசத்தை சார்ந்தவர்கள். அவர்கள் வேற ஒரு இடத்திலிருந்து இங்கே வந்தவர்கள். ஆமென். அதே போலதான் நாமும் முதலாவது ஆவிக்குரிய கண்ணோட்டத்தில் பார்க்கும்பொழுது ஆடுகளைப் போல வழி தப்பி திரிந்து கொண்டிருந்தோம். ஆனால் கர்த்தரோ நம்மை அவரிடத்தில் சேர்த்திருக்கிறார். ஆமென். முன்பாக பாவத்தில் இருந்த நம்மை ஆண்டவர் தம்மிடத்தில் சேர்த்து கொண்டிருக்கிறார். ஆமென். இந்த பூமியிலே கூட நாம் எல்லோரும் பரதேசிகளாய்தான் இருக்கிறோம். அதாவது நாம் இந்த உலகத்தை சேர்ந்தவர்கள் கிடையாது, பரலோக ராஜ்யத்தை சேர்ந்தவர்கள். ஆமென். இப்பொழுது கொஞ்ச காலம் நாம் இங்கே பரதேசிகளைப் போலதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆமென். ஆனால் ஒரு நாள் இருக்கிறது, நம்மை ஆண்டவர் தகப்பனுடைய வீட்டில் சேர்த்து விடுவார். ஆமென். அதே போல திக்கற்ற பிள்ளையையும் விதவையையும் ஆதரிக்கிறார். ஆமென். இவர்களுக்கு உதவி செய்வதற்கு யாருமே கிடையாது. ஆனால் அவர்களை ஆண்டவர் ஆதரிக்கிறார். அவர்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் சந்தித்து அவர்களுடைய ஆபத்தில் அவர்களோடு கூட இருந்து அவர்களுக்கு அடைக்கலமா இருந்து அவர்களுக்கு அவர் ஆதரவாய் இருக்கிறார். அதாவது அவர்களுடைய துக்கத்தை மாற்றி அவர்களை சந்தோஷமாக வாழ வைக்கிறார். தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்து அவர்களை நடத்துகிறார். அதே போல துன்மார்க்கரின் வழியையோ கவிழ்த்து போடுகிறார். நீதிமான்களை கர்த்தர் சிநேகிக்கிறார். ஆனா துன்மார்க்கமாய் வாழ்கிறவர்களின் வழியை அவர் கவிழ்த்து போடுகிறார். ஆமென். அவர்கள் செய்கிற காரியங்கள் துன்மார்க்கமாய் இருக்கிறதினால் அந்த துன்மார்க்கமான வழியை ஆண்டவர் கவிழ்த்து போடுகிறார். நாமும் கூட எந்த ஒரு துன்மார்க்கருக்கும் பயப்பட வேண்டாம். ஏன்னா ஆண்டவர் அவர்களுடைய வழியை கவிழ்த்து போடுகிறார். வேதத்திலே கூட நாம் வாசிக்கிறோம் அல்லவா, துன்மார்க்கன் நீதிமானுக்கு விரோதமாய் தீங்கு நினைத்து அவன் பேரில் பற்கடிக்கிறான். ஆண்டவர் அவனை பார்த்து நகைக்கிறார், அவனுடைய நாள் வருகிறது என்று காண்கிறார். ஆமென். அதே போல துன்மார்க்கன் நீதிமான் மேல் கண் வைத்து அவனை கொல்ல வகை தேடுகிறான். கர்த்தரோ அவனை இவன் கையில் விடுவதில்லை. அவன் நியாயம் விசாரிக்கப்படுகையில் அவனை ஆக்கினைக்குள்ளாக தீர்ப்பதும் இல்லை. ஆமென்.
ஆண்டவர் நீதிமான்களை துன்மார்க்கருடைய கையிலிருந்து தப்புவிக்கிறார். அதாவது துன்மார்க்கன் துன்மார்க்கம் செய்ய வேண்டிய வழியிலிருந்து அந்த வழியை கவிழ்த்து போட்டு ஆண்டவர் நீதிமான்களை காப்பாற்றுகிறார். அதே போல துன்மார்க்கன் பெருகும்படியான அவன் போட்டிருக்கிற திட்டம் அவனுடைய வழிகளையும் ஆண்டவர் கவிழ்த்து போடுகிறார். ஆமென். இப்படிப்பட்ட ஆண்டவர் மீது நம்முடைய நம்பிக்கையை நாம் வைக்கும் பொழுது மாத்திரமே நாம் எதை நம்புகிறோமோ அதை நாம் பெற்றுக்கொள்வோம். ஆமென். அதுதான் வேதத்தில் வாசிக்கிறோம், கர்த்தரை நம்புகிறவன் பாக்கியவான் என்று. ஆமென். அவன் பாக்கியவான். ஏன்னா கர்த்தரை அவன் நம்பும்பொழுது அவனுக்கு என்னென்னலாம் தேவையோ எல்லாவற்றையும் அவர் சந்திக்கிறார். ஆமென். அவர்தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இவரை குறித்து தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் சதா காலங்களிலும் அரசாளுகிறார். சியோனே, உன் தேவன் தலைமுறை தலைமுறையாகவும் ராஜரீகம் பண்ணுகிறார். அல்லேலூயா. ஆமென். நம்முடைய கர்த்தரை நாம் நம்பும் பொழுது கொஞ்ச காலத்துக்கு தான் ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பார் என்று கிடையாது. இல்லைன்னா கொஞ்ச காலம் மாத்திரம்தான் ஆண்டவர் அரசாளுவார் என்றும் கிடையாது. கர்த்தர் சதா காலங்களிலும், அதாவது நேற்றும் இன்றும் என்றும் அவர் அரசாளுகிறவராய் இருக்கிறார். சியோனே, ஆமென். கர்த்தரை நம்பி அவருடைய ஜனமா இருக்கிறவர்களே சியோனா இருக்க, இங்கே சியோனை பார்த்து வார்த்தை சொல்லப்படுகிறது, சியோனே உன் தேவன் தலைமுறை தலைமுறையாகவும் ராஜரீகம் பண்ணுகிறார் என்று. நம்முடைய தேவன் தலைமுறை தலைமுறையாக நம்மையும் ஆண்டவர் தான் ஆளுகிறார். நம்முடைய பிள்ளைகளின் பிள்ளைகளையும் அதற்கப்புறம் இருக்கக்கூடிய சந்ததிகளையும் ஆண்டவர் தான் ஆளுவார். ஆமென். அதாவது இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கு மாத்திரம்தான் ஆண்டவர் தேவனாயிருந்து நம்மை அரசாளுவார் என்பது கிடையாது. நம்மையும் ஆண்டவர் தான் அரசாழ்வார். இதற்கப்புறம் நமக்கு இருக்கக்கூடிய தலைமுறைகளையும் ஆண்டவர் அரசாழ்வார். ஆமென். அதனால நம்முடைய தேவைகளுக்கு மாத்திரம் கிடையாது, நம்முடைய பிள்ளைகளின் பிள்ளைகளுடைய தேவையும் ஆண்டவர் சந்திப்பார். ஆமென். அதனால நம்மையும் நமக்கு அப்புறம் வரக்கூடிய எல்லா சந்ததியையும் ஆண்டவருடைய கரத்தில் அர்ப்பணித்து அவரை மாத்திரம் சார்ந்திருக்க, அவரை மட்டும் நம்பியிருக்க நாம் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து அவர்களை வழி நடத்துவோம். அவரை மாத்திரம் நாம் நம்புவோம். கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான். ஆமேன். அதனால நாமும் நம்முடைய தலைமுறையும் ஆண்டவரை நம்பியிருக்கும்படி அவர்களை வழி நடத்தி ஆண்டவரிடத்தில் அவர்களை அர்ப்பணித்து, நீங்க தான் ஆண்டவரே என்னையும் என்னுடைய சந்ததியையும் நடத்த வேண்டும், அதற்கு கிருபை செய்யுங்க ஆண்டவரே, உம்முடைய கரத்திலே நாங்கள் எங்களை அர்ப்பணிக்கிறோம் என்று சொல்லி அவருடைய கரத்தில் நாம் விழுவோம். அவரையே நாம் நம்புவோம். அவரே நம்மை என்றென்றைக்கும் நடத்துவார். ஆமேன்.